<تصرف> إن إلينا إلا الله سمع الله لمن حمده الله الله Allah <San> love the akbar, Allāhu akbar, Allāhu akbar, the akbar, Allāhu akbar. one who is <San> the one who is so Bismillahirrahmanirrahim no. Allah முப்பது நாட்களாக புனிதமிகு ரமலான் மாதத்தில் கடந்த முப்பது நாட்களாக புனிதமிகு ரமலான் மாதத்தில் அதிகாலை முதல் அந்தி மாலை வரை பசித்திருந்து தாகித்திருந்து உணர்வுகளை இச்சைகளை கட்டுப்படுத்தி இறைவனுடைய திரு நோன்பிருந்து இன்றைய தினம் உலகம் முழுவதும் புனிதமிகு ரமலான் பெருநாளை கொண்டாடுகிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த ரமலான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த முப்பது நாட்கள் நோன்பிருந்து கிடைத்திருக்கிற இந்த பயிற்சி அண்டை அயலாரோடு இணங்கி வாழ வேண்டும் அதுபோல இல்லாதோருக்கு வழங்கி வாழ வேண்டும் இறைவனை வணங்கி வாழ வேண்டும் என்கிற உயரிய தத்துவத்தை இந்த ஒரு மாத காலமாக கடைபிடித்து அதனால் கிடைத்திருக்கிற அந்த பயிற்சியின் மூலமாக தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் வாழுகிற மக்களுக்கிடையே சகோதரத்துவத்தை நல்லிணக்கத்தை பசியிலிருந்து மக்களை விடுவிக்கிற மாபெரும் பணியை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைத்திருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த முஸ்லீம் சமூகம் இந்த உலகத்திற்கு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதோடு சிறைகளிலே வாடுகிற குறிப்பாக பலஸ்தீனில மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது பல்லாயிரக்கணக்கானோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசு நாட்டினுடைய சொந்த குடிமக்களுக்கு எதிராகவே கருப்பு சட்டங்களை பாய்ச்சி வருகிறது சட்டங்களுக்கு எதிராகவும் அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய எம் கே பைசி உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் சிறைகளிலிருந்து வெளிவரவும் பசியிலிருந்து இந்த மக்கள் விடுவிக்கப்படவும் இந்த புனிதமிகு இந்த நன்னாளில எல்லாம் உள்ள இறைவனை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில நாங்கள் பிரார்த்தித்து மீண்டும் ஒருமுறை உலகம் முழுவதும் புனிதமிகு ரமலான் நல்வாழ் பெருநாளை கொண்டாடுகிற அனைத்து சொந்தங்களுக்கும் எஸ் கட்சியின் சார்பில என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஈத் முபாரக்